வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, சேரியில் வீடு, பாத்ரூம் கூட கிடையாது, சர்ப்ரஸ் கானின் அதிர்ச்சி குடும்ப பின்னணி. அதாவது இளம் வீரர் Sarfaraz Khan இந்திய அணிக்காக அறிமுகமாகியுள்ள நிலையில் சிறுவயது முதல் Sarfaraz Khan கடந்து வந்த வழி நிறைந்த வாழ்க்கையை அவரின் தந்தை நௌசத் கான் பகிர்ந்து உள்ளார். ஒரேயொரு இன்னிங்ஸ் மூலமாக இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்து உள்ளார் Sarfaraz Khan. இந்திய அணிக்காக களமிறங்கிய முதல் இன்னிங்ஸிலேயே அரை சதம் விளாசி சாதனை படைத்த Sarfaraz Khan அவர்கள் ஜடேஜாவின் தவறு காரணமாக சதத்தை மிஸ் செய்து உள்ளார். அறிமுக வீரர் ஆட்டமிழந்ததற்காக கேப்டன் ரோஹித் சர்மா தொப்பியை கழற்றி வீசி கோபத்தை வெளிப்படுத்தியது இதுவே முதல் முறையாக இருக்கும். அந்த அளவிற்கு சர்ப்ரஸ் கானின் ஆட்டம் அனைவரையும் ஈர்த்தது. பேட்டிங் செய்வதற்காக 4 மணி நேரத்திற்கு மேலாக காலில் பேட் அணிந்து காத்திருப்பதாக சஞ்சய் மஞ்சரேக்கர் அவர்கள் வர்ணனையில் கூற, அவர் இந்திய அணியில் இடம் பிடிக்க 3 ஆண்டுகளுக்கு மேலாக காத்திருந்தார் என்றும் அந்த வழிக்கு முன் இது சாதாரணம் என்று தினேஷ் கார்த்திக் அவர்கள் வாதத்தில் ஈடுபட்டது பலரையும் ஈர்த்தது. உள்ளூர் கிரிக்கெட்டில் வேற லெவல் சாதனைகளை படைத்துள்ள சர்ப்ரஸ் கானுக்கு அவரின் பயிற்சியாளர், தந்தை இருவரும் ஒருவர்தான். மும்பை மைதானங்களில் கிரிக்கெட் விளையாடும் போது அத்தனை பேருக்கும் நௌசத் கான் யார் என்பது தெரியும். இந்திய அணிக்காக விளையாட வேண்டும் என்று தனது கனவை தனது மகன்கள் மட்டுமில்லாமல் பல இளைஞர்களிடம் விதைத்தவர்தான் நௌசத் கான். இந்த நிலையில்தான் Sarfaraz Khan சிறு வயதில் பட்ட கஷ்டங்களை நௌசத் கான் அவர்கள் கூறியுள்ளார். 2022ஆம் ஆண்டு பிரபல பத்திரிகைக்கு நௌசத் கான் அளித்துள்ள பேட்டியில், நாங்கள் சேரியிலிருந்து வந்தவர்கள் என்றும் பாத்ரூம் செல்ல வேண்டுமென்றால் கூட லைனில் நின்றுதான் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் உள்ளது. அப்போதெல்லாம் பலரும் எளிதாக சர்ப்ரஸ் கானை பலாரென அடித்து அவரை ஏமாற்றி முந்தி செல்வார்கள். நாங்கள் வரும்போதும் எதையும் கொண்டு வரவில்லை, ஒருவேளை தோற்றாலும் கவலைப்பட்டதில்லை. அப்படியான ஒரு நாளில் Sarfaraz Khan என்னிடம் வந்து, அப்பா, ஒருவேளை என்னால் இந்திய அணிக்காக விளையாட முடியவில்லை என்றால் நாம் எந்த நேரத்திலும் ரயிலில் துணிகளை விற்று பிழைத்துக் கொள்வோம் என்றும் கூறினார். அதே போல கிரிக்கெட் அனைவருக்குமானது என்ற வாசகம் இடம்பெற்ற ஜெர்சியை அணிந்து நௌசத் கான் அவர்கள் புதிய கருத்தையே இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் உருவாக்கியுள்ளார். தற்போது Sarfaraz Khan இந்திய அணிக்காக அறிமுகமாகியுள்ளதோடு அண்மையில் முடிந்த T20 உலகக்கோப்பையில் சர்ப்ரஸ் கானின் தம்பி முசீர் கான் இந்திய அணிக்காக விளையாடியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.